ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமே. இந்த வாரம் ஃபுல்லாக வந்து என்னப்பா இப்படியெல்லாம் நடக்குதேன்ட்டு ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருந்தாலும், ஆனால் விஜய் அந்த அழுவும் போது நம்மளுக்குள்ளேயே அப்படியே இன்வால்வ் ஆகிட்டு விஜய் அழாத விஜய் வேண்டாம், இந்த மாதிரிலாம் அழாத விஜய்ன்னு சொல்லணும்னு தோணுது. அந்த இடத்துல தாத்தா வந்து சொல்லுவாங்கங்க. ஒரு வீட்டில் எப்போவுமே ஒரு பெரியவங்க இருந்தால் பசங்க அழுவதை பார்த்துட்டு அந்த தாத்தா பாட்டி வந்து சொல்லுவாங்க, டேய் நீ அழாதடா, நீ அழுந்தா எங்களுக்கு அழ வருதுடா விஜய், விடுடா, நம்ம எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பார்த்தாத்தா வெண்ணிலா எப்படி ஆகிட்டு இருக்கிறா பார்த்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தான்னும் போது அந்த இடத்துல விஜய் போயிட்டு அந்த இடத்துல வெண்ணிலா கிட்ட வந்து கேட்குவார், வெண்ணிலா என்னையாவது உனக்கு யாருன்னு தெரியுதாம்மான்னும் போது அந்த இடத்துல வெண்ணிலாவோட கேரக்டர் வந்து விஜய் அப்படி கேட்ட உடனே வெண்ணிலாவுக்கு வந்து அப்படியே விஜய் கேட்க கேட்க அப்படியே குலுங்கி குலுங்கி அழுவுதுங்க. அந்த இடத்துல வந்து அவங்க மெமரி லாஸை மறந்துட்டு அவங்களுக்கு அந்த விஜயை பார்த்த உடனே எப்படி சொல்கிறது, அந்த பாசமும் ஒரு கனெக்டும், நான் லவ் பண்ண பையனை பார்த்துட்டேன், அந்த சந்தோஷத்தை வாயில் சொல்ல முடியாத அந்த முகத்தில் காமிக்கிற எக்ஸ்ப்ரெஷன் வந்து வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல விஜய் சொல்லுவார், ப்ளீஸ் என்னை சொல்லு, பேர் சொல்லி என்னை கூப்பிடு, என்னை விஜய்ன்னு கூப்பிடு வெண்ணிலா.